மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாலாசனால வேறுபாடுகள் வந்து பார்க்க போகிறோம். பாலாசனா தான் சஷாங்க ஆசனான்னு சொல்லுவோம், சைல்ட் போஸ் இல்லை வந்து பேபி போஸ் அதெல்லாம் சொல்லுவோம். அதில் நிறைய வந்து வேறுபாடுகள் இருக்குது. அதாவது கூடவே ஒரு ஆசனாவோட சேர்த்து வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடல் முழுவதுமே வந்து நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஆசனாலாம் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போது அதில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ரெண்டு ஆசனால உட்காந்துக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வஜ்ராசனால உட்காந்துடலாம். பயிற்சி ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து இது பாலாசனா பண்ணிடலாம். அப்படியே வந்து நம்ம கவிழ்ந்து படுக்க போகிறோம். ரெண்டு காலையும் மடக்கி இப்படி கப்போட்ட ஆசனா பண்ணிட்டு மறுபடியும் பாலாசனா. இது அப்படியே வந்து நம்ம தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். இது மாதிரி வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே இருப்போம். அதாவது டைனமிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பாலாசனாவும் அதை கப்போட்டாசனாங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அது ரெண்டுத்துமே வந்து நம்ம சேர்ந்து வந்து பண்ணோம். இப்போ நம்ம ஒரு ஐந்து முறை பண்ணோம். நீங்கள் முயற்சி பண்ணும் போது வந்து நிறைய டைம் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வந்து ஒரு அஞ்சு முறை ஆறு முறை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மூணு செட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ அடுத்த பயிற்சிக்கு வந்து போயிடலாம். இதே மாதிரி தான் பாலாசனா கூட வந்து வேறு சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து சதுரங்காசனா. சதுரங்காசனாவும் பாலாசனாவும் நம்ம வந்து சேர்த்து பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இது சதுரங்கம், இதுல இருந்து அப்படியே பாலாசனா. இதை வந்து தொடர்ச்சியாக பண்ண போகிறோம்.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை எங்கே வைக்கிறீங்களோ அந்த பொசிஷன் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. கை பொசிஷனும் கால் பொசிஷனும் மாற்றாமல் உங்கள் உடம்பு மட்டும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இது மாதிரி வந்து நம்ம இப்போ ஒரு ஐந்து முறை பண்ணோம். நீங்கள் அந்த மாதிரி நிறைய பண்ணிக்கோங்க. இப்போ பயிற்சி மூன்று வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ பாலாசனாவும் பர்வதாசனாவும் வந்து பண்ண போகிறோம். பாலாசனா, பர்வதாசனா. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த பாலாசனாலையும் பர்வதாசனாவும் செய்யும் போது பார்த்தீங்கன்னா பர்வதாசனால உங்களோட குதிக்கால் வந்து நான் கீழே இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் உங்களோட இந்த காஃப் மசில் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த மூணு பயிற்சிகளையுமே வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தளர்வும் உடம்பும் வந்து தளர்வும் ஆகிடும். கூடவே வந்து நம்ம உடல் முழுக்க வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகவே போகும். இதனாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வந்து பலன்கள் இருக்குது. இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பேச போறோம், என்னெல்லாம் எழுத போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம். அதாவது ரீகேப்சுலேஷன்றது இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்க்குறோம், இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு கண்டினியூவேஷன்ஸ்க்காக. ஸோ நம்ம டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது காலங்கள் அப்படிங்கிறது. ஸோ இந்த காலங்கள்லையுமே நமக்கு என்ன இருக்கு, ஒரு டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நமக்கு இருக்கு. ஸோ ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு அர்த்தங்களை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டென்ஸ்ல எது பாசிட்டிவ் டென்சஸ், எது நெகட்டிவ் சென்டென்ஸ், எது வந்து உங்களுக்கு இன்ட்ரோகேட்டிவ் சென்டென்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு டென்ஸுக்குமே நீங்க என்ன பண்ணலாம், ப்ரொஜெக்ட் பண்ணலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இன்னைக்கான எக்ஸ்க்ளூசிவான டென்சஸ் என்ன பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல நமக்கு என்ன வேணும், ஃபர்ஸ்ட் ரூல்.
என்ன வேணும், will have வேணுமா, வேற என்ன ரூல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னா இதான் ரூல் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படி இருக்கும்னா ஒரு ஒருத்துக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரூல் இருக்கும். டுவெல் இருக்குன்னா டுவெல்லுக்குமே சேமாக இருக்காது, ஒவ்வொரு கைண்ட்ஸ் ஆஃப்க்கும் ஒவ்வொரு ரூல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அதே மாதிரி அஃபர்மேஷன்ஸுங்கிறது காமன் தான், எல்லாத்துக்குமே ஒரே அஃபர்மேஷன்ஸ் தான். நம்ம என்ன எழுதுறோமோ அதை வந்து பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இன்ட்ராகேட்டிவாவோ மாற்றிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் யார் வேணும், அந்த செயலை செய்கிறவங்க வேணும் இல்லையா, எந்த செயல் வேணும் அப்படிங்கிறது ஆக்ஷன். ஸோ இந்த ஆக்ஷன் வந்து த்ரீ கேட்டகரிஸ்ல இருக்கு. V one, V two, V த்ரீன்னு ஒரு மூணு ஃபார்ம்ல இருக்கு. அது நமக்கு எந்த ஃபார்ம், எந்த ரூலுக்கு எந்த ஃபார்மோ சூட்டபிள் ஃபார்ம் எடுத்து நம்ம போடணும். ஸோ இப்போ சூட்டபிள் ஃபார்ம் போட்டாச்சு, ரூலையும் எழுதியாச்சு. இது which is indicate யாரை குறிக்குது, சப்ஜெக்டை குறிக்குது இல்லையா. ஸோ அப்போ சப்ஜெக்டை குறிக்கும் போது அந்த சென்டென்ஸ் வந்து அழகாக அமைஞ்சிரும். ஸோ ஒரு சப்ஜெக்ட், அந்த ரூல், அதுக்கப்புறம் வேர்ப் ஃபார்ம், இவங்களை குறிச்சதுக்கு அப்புறம் ஓகே இன்னமும் எனக்கு வந்து ஃபுல் ஆகலை, எனக்கு சென்டென்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், அந்த சென்டென்ஸ்க்கு ஏத்தாற்புல, அந்த வேர்ப் ஃபார்ம்க்கு ஏத்தாற்புல நம்ம என்ன பண்ணலாம், அந்த சென்டென்ஸை முழுமையடைய செய்யலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதில் பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஸோ பாசிட்டிவ் வரும்போது V one, V two, V three. So V one வரும்போது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதாவது ரைட், ரோட். We த்ரீல வந்து ரிட்டன் இல்லையா. ஸோ ரைட்டுன்னு வரும்போது என்ன வரும், எழுது. ரோட் அப்படின்னு வரும்போது செகண்ட் ஃபார்ம் இல்லையா, அப்ப எழுதினார். ரிட்டன் வரும்போது எழுதி இருப்பார் ஆர் எழுதப்பட்டது அப்படின்றது. இது எங்க வரும், வி த்ரீல வரும். இது வி டூல வரும், இது வி ஒன்ல. அப்போ ரைட், ரோட், ரிட்டன். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ரைட் அப்படிங்கிறதும் ரைட் தான் சொல்லுவோம். இது டைரக்ஷனை இண்டிகேட் பண்ணும். இது வந்து டபிள்யூஆர்ஐடிஇ, இது வந்து நமக்கு என்ன எழுதுறதை இண்டிகேட் பண்ணும். ஸோ ரெண்டுக்குமே சவுண்ட்ஸ் ஒன்று தான், ஆனால் அர்த்தங்கள் வேற வேற இல்லையா. இதுக்கு டைரக்ஷன் இல்லைன்னா கரெக்ட் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இது வந்து எழுதுறது ஒரே ஒரு ரூலை மட்டும்தான், அதாவது ஒரே ஒரு அர்த்தத்தை மட்டும்தான் குடி குறிக்கும் இல்லையா. ஸோ அது மட்டும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு வேர்ப் ரெடி. ஸோ இந்த வேர்புக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் அமைக்க போறோம். அதுக்கு யார் வேணும், சப்ஜெக்ட் வேணும். ஸோ அப்போ சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு, She, they, it. So சப்ஜெக்ட்ல இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இதனுடைய ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுடைய rule will have plus V three. So V த்ரீங்கிறது which is indicate past participle இல்லையா? ஸோ அப்போ ஒரு ரூல் வந்து கரெக்டாக மேக் பண்ணியாச்சு. இப்போ ரூலுக்கான சென்டென்ஸ் எழுத போகிறோம். So they will have written. So அவர்கள் எழுதியிருப்பார்கள் இல்லையா? ஸோ அவர்கள் எழுதியிருப்பார்கள்ங்கிறது அழகாக சென்டென்ஸ். இதை எதை எழுதியிருப்பார்கள் அப்படிங்கும் போது லெட்டரோ இல்லை ஒரு ரிப்போர்ட் ஆர் என்ன டாக்குமெண்ட், நாவல் அந்த மாதிரி எது வேணா சொல்லிக்கலாம். ஸோ அவர்கள் they will have written a novel. So அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாவலை வந்து எழுதியிருக்காரு இல்லையா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட் அவர்கள். ஸோ அவர்கள் என்ன பண்ணாங்க, a novel. So novel will have written அப்படிங்கும் போது எழுதியிருப்பார்கள். ஸோ அப்போ என்ன பண்றோம், அவர்கள் வந்து நாவல் வந்து எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறது. They will have written a novel. Maybe இது அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கும் போது மேபி அவங்க they will have written a novel, அவங்க நாவல் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அதுதான் ஃபியூச்சர்ல சொல்றது, அவர்கள் நாவல் எழுதியிருப்பார்கள் அப்படிங்கிறது. இதை நீங்க என்னவோ சொல்லிக்கலாம், நீங்க மாத்திக்கலாம். ஸோ அவர்கள் கடிதம் எழுதியிருப்பார்கள் அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். இல்ல they will have written a note. So அவர்கள் மேற்குறியை நம்ம என்ன பண்ணுங்க, எழுதியிருப்பார்கள். ஸோ நீங்க என்ன இங்க சொல்ல வரீங்களோ அதை சொல்லிக்கலாம். இல்லை எனக்கு இங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், so I shall say only for a ரூலுக்கு ஏற்ற மாதிரி நான் சென்டென்ஸை மட்டும் அமைச்சா போதும்னா they will have written, அவர்கள் எழுதியிருப்பார்கள். அதோட ஷார்ட் ஷார்ட்டாக நமக்கு புரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அப்போ அந்த ரைட் ரோட் ரிட்டன் அப்படிங்கிறத நமக்கு என்ன பண்ணுவோம்னா, இந்த சென்டென்சஸ் லெட்டர்ஸ் எழுதும் போதெல்லாம் டாக்குமெண்ட் ஃப்ரேம் பண்ணும் போதெல்லாம் நமக்கு இதுல கொஞ்சம் கன்ஃபியூஸ்ட் ஆகும். ஸோ அந்த கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வந்து இந்த ரைட்டுக்கு வந்து செகண்ட் ஃபார்ம் என்னவா இருக்கும், தேர்ட் ஃபார்ம் என்னவா இருக்கும், அது ரூல்ல எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்க எழுதும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸி ஃபார்மேஷன் வந்துடும். இந்த மாதிரி ரிட்டன் யூஸ் பண்ணி நிறைய எழுதுங்க. ஸோ நிறைய நீங்க எழுத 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 என்ன ஆயிடும், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சென்டென்சஸ் கிடைக்கும். அப்போ நீங்க ஒரு பேராகிராஃபாவோ ஒரு லெட்டர் ரைட்டிங்காவோ எழுதும் போது அதை ஈஸியாக நீங்க ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ இது சிம்பிளான ஒரு ரைட் ரோட் ரிட்டன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீங்க ஒரு ten to twenty sentences make பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். சரி, இந்த உலகத்துலலாம் டெக்டானிக் பிளேட் அப்படின்ற ஒரு மேட்டர் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மேட்டர் மட்டும் தாங்க இருக்கு. ஏன்னா கான்டினென்ட்ன்ற ஒரு விஷயமே கிடையாது, ஆக்சுவலா நேச்சுரலா கிடையாது. அப்படி ஒரு வேளை அந்த கணக்குப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே இந்தியா ஒரு கான்டினென்ட் தான் சொல்லணும். ஏசியா யூரோப்பு சேர்ந்தா அது ஒரு கான்டினென்ட் தான் சொல்லணும். ஸோ கான்டினென்ட் அப்படின்றது நேச்சுரலாக உருவானது கிடையாது, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதையும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கெங்கெல்லாம் மூவ் ஆகுது, அடுத்தது அது என்ன நகர்வில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடியுது. கான்டினென்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த பிரித்து வச்சதுக்கு காரணமே பெருசு, அதுக்கப்புறம் சின்னது, அதுக்குள்ள சின்ன சின்னது அப்படின்னு சொல்லி நாம டிஸ்டிங்விஷ் பண்ணிக்கணுன்றதுக்காக மட்டுமே தான். சூரியகாந்தி பூ, சன்ஃப்ளவர் பூ இருக்கு இல்லையா, இது எப்பவுமே சூரியனை ஃபேஸ் பண்ணியே தான் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இதுக்கு சூரியகாந்தி பூ. அது மட்டும் இல்லை, இது பார்க்கறதுக்கே சூரியகாந்தி மாதிரி, அதாவது சூரியன் மாதிரி இருக்கிறனால சூரியகாந்தி பூ அப்படின்னு சொல்லி அழகா கூப்பிட்டு இருக்கோம். எந்த ஒரு ஃப்ளவரா இருந்தாலும் சரி, மரமா இருந்தாலும் சரி, சூரியன் இருக்கிற பக்கம் தான் அது வளர ட்ரை பண்ணும். அதுலயும் இது கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஸ்டெம் எல்லாம் ஸ்ட்ரைட்டா இருந்தாலும் பூ மட்டும் அப்படியே சூரியனை ஃபேஸ் பண்ணியிருக்கும். அப்படி கிடையாது. ஆக்சுவலா சூரிய ஒளி அந்த பூவுக்கு ரொம்ப அவசியம் தான். ஆனா இது வளர்ந்ததுக்கு அப்புறம் ஈஸ்ட் ஃபேசிங்ல அழகா திரும்பிடும். ஸோ ஈஸ்ட் ஃபேசிங்ல திரும்புறதுனால எப்படி இருக்குன்னா, சூரியனுக்காகவே சூரியகாந்தி திரும்பின மாதிரி இருக்கும். ஆக்சுவலா அப்படி கிடையாது, இது திரும்புது, சூரியன் ஒரு பக்கம் வருது, அவ்வளவுதான். எப்பவுமே தப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன கேட்டா ஒரு சில டைம் தப்பெல்லாம் பண்ணும். ஏன்னா அப்படி தப்பு பண்ணியே பல கண்டுபிடிப்புகள் வந்திருக்குன்னா பாத்துக்கங்களேன். உதாரணத்துக்கு ஒரு இன்ஜினியர், அவர் என்ன பண்ணிருக்காரு, பென்சில் அழகா வரைஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆஹ் ஒரு சில டைமுக்கு முன்னாடிலாம் பார்த்தா பென்சில்ல வரைஞ்சிட்டோம்னா பிரெட் கிரம்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது பிரெட்டோடைய தூள், அதை வச்சுதான் அழிப்பாங்க. அப்பதான் அந்த பென்சில்ல எழுதுனதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி. ஆனா அன்னைக்கு ஆக்சிடென்ட்ல என்ன பண்ணிருக்காரு, இந்த ரப்பர்லாம் நிறைய ஷோகேஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, பொம்மைகள்லாம். அப்படி இருக்கும்போது பிரெட் கிரம்ஸுக்கு பதிலாக அங்க இருக்கிற இந்த ரப்பர் தூளை எடுத்து அழகா அழிச்சிட்டாரு தெரியாம. ஆனா பிரெட் கிரம்ஸை விட ரொம்ப டீட்டெயிலிங்கா பென்சிலுடைய மார்க்கை அழிச்சிருச்சு இந்த ரப்பர். அதுக்கப்புறமா தான் ரப்பர்லாம் பென்சிலுடைய மார்க்கை அழிக்குதுப்பா அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சாங்க. இப்போ ஸ்டேஷனரி வேர்ல்ட்ல ரப்பருக்கு ஒரு தனி இடம் இருக்கு. உண்டெல்லாம் எந்து எந்தெல்லாம் எந்துன்ற மாதிரி சைனா எப்பவுமே இந்த பாண்டா மட்டும் தங்களுக்காகவே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யூஸ்வலா பார்த்தோம்னா அது இப்ப புரியாது, கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா இப்ப போட்ட விதை எப்ப முளைச்சது பாரு அப்படின்ற மாதிரி பாண்டானாலே சைனா அப்படி ஞாபகம் வர மாதிரி. ஏன்னா அது கியூட்டஸ்டான அனிமல் இல்லையா, ஸோ கண்டிப்பா எல்லாருக்குமே பாண்டாவை பிடிக்கும். அதனால அப்படியே நம்மளுடைய மார்க்காவே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக எங்க பாண்டா பிறந்தாலும் சரி அது சைனாவோட தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சைனாக்குள்ள பாண்டா பிறந்துச்சுன்னா அது சைனாக்கு தான், சைனாவை விட்டு வெளியே கொஞ்சம் தூரத்துல எங்கேயாவது பிறந்தாலும் அது சைனாக்கு தான், தள்ளி போய் பிறந்தாலும் சைனாக்கு தான் அப்படின்னு எங்க பிறந்தாலும் சைனாக்கு தான் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்களாம். ஸோ அதனால பாண்டாவுடைய வளர்ப்பு அப்படின்னு பார்த்தா அது சைனால தான் அதிகமா இருக்கு. சீட்டுக்கட்டு, அது ஒன் டெக் ஆஃப் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஐம்பத்தி ரெண்டு கார்டு இருக்கும். ஒரு சிலதெல்லாம் நம்மளால எண்ணவே முடியாது. ஆனா இந்த கார்ட்ஸ் எல்லாம் எண்ணிடலாம். ஆனா நம்ம அதை ஷஃபிள் பண்றோம் பாத்தீங்களா, அப்படி நம்ம ஷஃபிள் பண்ணும்போது எவ்வளோ டைம் வேணாலும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சமே இருக்கு இல்லையா, நம்மளுடைய பூமி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய பிரபஞ்சம், மில்கி வே, கேலக்ஸி அப்படின்னு சொல்லி அப்படியே மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது கூட கம்பேர் பண்ற மாதிரி கவுண்ட்லெஸ்ஸாக போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்ஃபினிட்டியாக நம்மளால ஷஃபில் பண்ணி புது புது ஆர்டர்ல வைக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதை ஷஃபில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண சீட்டு கட்டு தான் நினைக்கிறோம், பாத்தீங்களா அதுல எவ்வளவு மேட்டர் ஒளிஞ்சிருக்குன்னு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.